பாருங்க, அருமையாக பொரிஞ்சிருச்சு. நம்ம உடச்சி பார்த்துடலாம்.
வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Sirkazhi Kathir Samaiyal.
வணக்கம் நண்பர்களே.
பண்ண போகிறோம் நம்ம
வெள்ளையில பிடிச்ச வெள்ளை எலி பிரியாணி போட போகிறோண்ணா.
வெள்ளை எலி பிடிச்சி வெள்ளை எலி பிரியாணியா?
ஆ
சரி, ஓகே. வெள்ளை எலி பிடிக்க ஆரம்பிச்சிடலாமா?
ஆ பிடிக்க ஆரம்பிச்சிடலாண்ணா.
வலையை தேடுமா?
வலையை தேடுண்ணா.
வலையை தேடுங்க.
ஒரு வலை இருக்கு. அது எதுவும் பண்ணாதீங்கடா. டேய், அதை எதுவும் பண்ணாதீங்க. எலி இருக்கு.
வலை கிடச்சா இல்லையா?
கடிச்சு
வலை இப்போ தான் தேடிட்டு இருக்கோண்ணா.
தேடிட்டு இருக்கீங்களா?
ஆ
பிடிச்சிடலாமா இல்லையா?
ஆ இன்னைக்கு பிடிச்சலாண்ணா.
ரொம்ப நாள் பிடிக்காமலா இருந்தோம்.
ஆ பிடிச்சிடலாண்ணா.
நம்ம இறங்கணும்னா எலி பிடிக்காம இருக்கவே மாட்டோமே.
இங்கே ஒரு வலை ஒன்று இருக்குண்ணா.
இங்கே இருக்கா?
ஆ
ஆமாம் இருக்கா.
ம் நைட்டு மழை பெஞ்சு இப்போ காலைல தள்ளுக்குண்ணா.
இப்போ அழகாக மண்ணு தள்ளி இருக்கு. வலை தே இருக்கா? இங்கே இருக்குது வலை. வலையை வெட்ட போகிறோம்.
ஏ விட்டு பார்க்க
நல்லா மழை பெஞ்சு ஈரமாக இருக்குது.
இல்லை இருக்கணும்.
வலையை பார்த்தாலே பழைய வலை மாதிரி தெரியுது.
இந்த வலையில தானே ஏரியா இருக்கா?
சரி, வெட்டி பார்த்துருமா?
ஆ
சரி, வெட்டுங்க.
ஏ விடு, இல்லை அந்த ஒரு வேலை தான்.
ஆ அவ்வளோதான்.
அதுதான்.
அவ்வளோதானா?
ஆ மூணு ஏரியா தான் இருந்துக்குண்ணா.
இதில் மூணு எலி தான் இருந்திருக்கு. மூணு எலி ரெண்டு ஏமாத்திட்டு போயிட்டா.
ஆ ஆ அது பெட்ரூம்ண்ணா.
அது படுக்கை இடம் அது பெட்ரூமு.
ம்
என்ன கண்ணா, நான் அடுத்த எலி பிடிச்சிடலாமா?
ஆ அடுத்தலி பிடிச்சல அந்த பொந்தில் தான் புரிஞ்சிருச்சு.
பொந்தில் தான் பூந்துருக்குது. எங்கே போயிருக்குன்னு யாருக்கு தெரியும்?
ரெண்டு வேலையே பிரிஞ்சிருச்சு.
ரெண்டு வலையாக பிரியுதா?
ம்
ஆமாய்யா, அந்த அங்கே ஒரு வலை இருக்குது, அங்கே ஒரு வலை இருக்குது. இதில் எந்த வலையில் எலி இருக்கும்?
ஒரு மோட்டாவில் கண்டுபிடிச்சி
ஏதாச்சும் ஒரு வேலை வெட்ட வேண்டியதான் பார்த்து.
ராமு ராமு
ஏ, மேலே இருக்கிற வலை
ம் மோட்டார் இல்லைண்ணா.
இதை மோட்டை வலையா?
ஆ
மேலே இருந்தால் மோட்டை வலை.
ஆமாம்.
சரி, நான் அந்த சைடு அடைச்சிட்டு அதை வெட்டிட்டு வரியா? நான் இதை வெட்டா.
ஆ
ஏ, வேறு எங்கேயும் மோட்டை இருக்கா பாருங்க.
ம் வலையை அப்புறமா செக் பண்ணி வைப்போம். சரி எலி மோட்டாவில் ம் இது காலில் இருக்குண்ணா.
இருக்கா? எங்கே அடைக்குதா?
ம் இது
இந்த இடத்துல தான் மோட்டை தள்ளி இருக்கா? இதுதான் மோட்டை. பாரு எலி வருதா பாரு.
ம் பார்க்குறேண்ணா.
அங்கே வெட்டிக்கிட்டே இருக்காங்க.
ஆ
இந்த மோட்டையில் போய் வேற எங்கேயும் மோட்டை வச்சுருக்கா பாரு. ஏய் சுற்றி பாருங்கடா, எங்கேயோ ஓடுதானே.
நெருங்கி சைடில் வர பார்க்குறேண்ணா.
காலை வச்சுக்க, காலை வச்சு மீதி அதில் மோட்டை அணைச்சி. ஆ அப்படி
கண்டா எனக்கு ஜெனி
இந்த பாம்பும் வந்துட போகிறா.
அதெல்லாம் இருக்காண்ணா. மம்டி தான் சரியில்லைண்ணா.
பார்த்து பாரு. ஆனால் போய் தான் இருக்கு கண்ணா, பாரு கண்ணா.
சரியா
கையை விட்டு போகிறா.
பெரிய வேறு ஆறா பார்க்கறது
இதுல
உள்ளே வலை போத போடுறா.
கீழே மண்ணு
அடைச்சிருச்சு. அதான் கடைசி காட்டலாம்.
எந்த எலியை விட்டுட்டோமே.
ஆ ஆ
ஏ புறா புறா புறா, விடாத விடாத விடாத, ஓடுற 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 ஓடுற, ஏ விடாத. எங்கே போச்சு எங்கே போச்சு? எந்த வலை உள்ள? இது உள்ள போயிட்டு இதுலேயே மண்ணு தள்ளி இருக்கு போல. இப்போ இது ஓடுனதா?
இந்த
இந்த வலை பூந்துச்சு. இந்த ரெண்டாவது தடவும் வேறு வலையில் பூந்துரு இந்த எலியே.
அம்மா நான் நாக்கு தள்ளுதுண்ணா.
நாக்கு தள்ளுதா? எலிக்கு நாக்கு தள்ளுருக்கான்.
உன்னை விட்டா இருந்தால் கொண்டுடான்ட்டு ஓட பார்க்கணும்.
எங்கே தான் போகுதுன்னு பார்ப்போம். விட்டு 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 அம்மன் தூரமாக போயிருக்கோம்.
சொல்கிறா கண்ணா, விட்டுறாதா.
நாளை தான்.
மேலே தான்டா போகுது. ஏ புறா புறா புறா, ஆ போயிடுச்சுடா அது. ஏ விடாத விடாத விடாத, போறா போறா. ஏய் ஆஹா உள்ளே பூந்துட்டான்.
வேண்டா.
இருக்காடா? மோட்டை தேடிட்டு இருக்குமா?
ஆ
ஒரு மூட்டை கண்டுபிடிச்சாச்சு.
ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுறேன்.
எங்கே இன்னும் எங்கே வச்சுருக்குன்னு தெரில.
கிளம்பு விட்டுறாரமே.
இதுடா ஒன்றுக்கு மூணு மாட்டம் எழுதுறேன்டா.
அதான் காணுமே ரெண்டு இடத்துல விட்டுச்சு.
அப்படியே வருத்தம். இது வரைக்கும் இப்படி வாரம் மரத்து வாரது பாரு.
அண்ணாட போய் பாரு வீட்டுக்கு.
ஓடு ஓடுதா அதே ஓடு ஓடுதா. ஏய் நாலாவது எடுடா. இது உள்ள எல்லாம் இது உள்ளே தான் இருக்குது.
எங்கே தான் அப்படியே இது
இது உள்ளே தான் இருக்குது எல்லாம். இது உள்ளே தான்டா இருக்குது. ஏய் நண்டோகலி இருக்கும் பார்த்து. இது உள்ளே தான் இருக்குது.
ஏ வாட்டமாக வச்சுக்கோங்க, எல்லாம் அங்கே போங்க.
ஏய் இங்கடா, இங்கே இங்கே இங்கே
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு.
உள்ளார உன்னை உள்ளார யாராவது வாங்கலாம்.
ஓட்டடா.
விடாரா விடாரா, ஒன்றும் விடாரா. நாலு எலி இருக்குடா உள்ள. இங்கே வலை இருக்கும் போல இருக்குது. வலை உள்ள வந்துருக்குமா?
இது ஒரு வலை இருக்கு.
அண்ணா இதுலேயும் வலை இருக்கு.
இல்லை நீ கலெக்டர் இதில் இருக்கு வராம. ஏ வருது ரெண்டு எலி வந்துட்டு
இந்த எலி வந்துருச்சா? கலடா கலடா.
அங்கே நான்
பாத்திரா கண்ணா. ஏய் ஏ வருது. அதுக்குள்ளே அதுக்குள்ளே அந்த வருது. அந்த மட்டையில் இருக்குடா.
ஆ
விட்டுறாங்க டேய். இது உள்ளதான் இருக்குது எல்லாம் எலியா பார்த்துக்க. ஏய் இங்கே வாடா, இங்கே வாடா, இந்த பக்கம் வாடா.
ஏ இங்கே ஒரு ஆள் வாங்க வெற்றி.
இங்கே ஒரு இங்கே ஒரு ஆள் வா. பிடிச்சாச்சா? இவ்வளோ கஷ்டப்பட்டு எலி பிடிச்சிருக்கோம். Very good very good very good. போடு பையில் போடு. மூணாவது எலியா? வெள்ளை எலி மூணாவது எலி. அட்ரா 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 அட்ரா. ஏ விடா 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 புறா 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 விட்றா. ஏ பிடிச்சாச்சு. பெரிய எலி. போடுறா எங்கடா? ஏ ஓ புடி புடி புடி. ஏ ஓ ஓடு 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 ஓடு. ஏ புறா புறா. நான் ஓடுறா நான் ஓடுறா. விடாதா விடாதா. போடுறா போடுறா போட. எங்க எங்க?
ஏ அங்கே தான் கால் வைக்கிறீங்க, அங்கே தான் பாரு.
இங்க தான் மறந்துச்சு.
நல்லா பெரிய இல்லடா இது.
நல்ல.
வேறு வேலை வந்துடும். என்ன
தேவர் தேவர் வேலை இருக்கு புறா.
பாருங்க வேலை
தேவர் வேலை இருக்கு. வேறு செம்ம வேட்டை இன்னைக்கு. வேறு லெவலு.
நூற்றுல உக்காந்து
ஏ பிடிச்சிட்டான்டா பிடிச்சிட்டான்டா பிடிச்சிட்டான்டா. வெரி குட்ரா வெரி குட்ரா.
இங்கே ரெண்டு எலி மூணு எலி பிடிச்சிருக்கிறேன்.
செம்மடா செம்மடா.
கீழே அவங்க கீழே
வேறு லெவலு. எல்லாம் வெளில
அந்த வரைய வெட்டிட்டோம்.
பார்ப்போம்.
பொறுமை பார்த்து ஓடுது அதை தெரிக்க ஓடுதுண்ணா.
ஓடுட்டு ஓடுட்டு பிடிச்சிடலாம் விடு. எலி பிடிச்சிட்டா அதை பிடிக்க முடியாதா? பிடிச்சிட்டீங்களா? வெரி குட்ரா வெரி குட்ரா. செம்ம சைஸ்ரா. இன்னும் அங்கே ரெண்டு எலி இருக்குடா. போடு.
இருக்காருண்ணா.
ஆ இருக்கு, எலி இருக்கு.
அஞ்சு நாள் அழைச்சாச்சு. இப்போ மஞ்சத்தூளை போட்டு மறுபடியும் இன்னொரு அலச அலச போகிறோம்.
பிரியாணி செய்ய ரெடி ஆகிட்டு.
வெள்ளை பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். வெள்ளை எலி பிடிச்சி அருமையாக உரிச்சு வச்சுருக்கோம். தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், தாளிப்புலாம் எடுத்து வச்சுருக்கோம். அது கருவேப்பிலை, ஒரு லெமன் எடுத்து வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா புளிச்ச தயிர், எண்ணெய். பார்த்தீங்கன்னா அருமையான முறையில் வெள்ளை எலி பிடிச்சோம், ஓடி ஓடி பிடிச்சோம் இன்றைக்கி. இந்த மாதிரி எலி வேட்டெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் உங்கள் Sirkazhi Kathir சமையல் சேனலில் பாருங்கள். இன்றைக்கி வெள்ளை எலியை பிடிச்சிருக்கோம், ஒம்பது எலி பிடிச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து வெள்ளை எலி வெள்ளை பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். வாங்க சமைக்கிற வேலையை பார்க்கலாம். கிலோ பிரியாணி அரிசி டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு. தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நல்லா ஊறணும் அரிசி. நல்லா ஊறட்டுங்க. அதை ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறணும். தண்ணியை செடிக்கு ஊற்றிக்கலாம். திரும்ப தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம வெள்ளை எலி வெள்ளை பிரியாணி செய்கிறதுக்கு அடுப்பத்தை வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா அடுப்பு அருமையாக எரிஞ்சிட்ருக்கு. நம்ம பிரியாணி குண்டான வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா வட்டை அருமையாக காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெய் ஒரு இரநூறு எம்எல் சேர்த்துக்கிறோம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் அருமையாக காஞ்சிருச்சு. நம்ம சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கோம் வெள்ளை எலி. அதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த எலி கறியை பார்த்தீங்கன்னா வெள்ளை எலி இது. இதை நல்லா எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா பொரியணும். இதில் மசாலாலாம் நம்ம சேர்க்கல, வெறும் மஞ்சத்தூள் போட்டு தான் இது பண்ணியிருக்கோம். இந்த எலியை பிரட்டி போட்டு வேக வச்சிடலாம். பாருங்க, அருமையாக பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்து நம்ம வேறு தட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கணும். மிச்சம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பொரிஞ்சிருச்சு எலி. இதையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எலி அருமையாக பொரிச்சு எடுத்துட்டோம். அது கூட கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம் அந்த எண்ணெயோட. இப்போ தான் அந்த எலிக்கறி பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா எண்ணெய் அருமையாக காஞ்சிருச்சு. நம்ம பட்டை வகைகளை சேர்த்துக்கலாம். ஏலக்காய், கிராம்பு, பட்டை, சாதிபத்திரி நல்லா பொரிட்டுங்க. காரத்துக்காக பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு எட்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். நறுக்கி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிட்டு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளி ரெண்டு. பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். வேறு எதுவுமே நம்ம மசாலாலாம் சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் ஒரு அஞ்சு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறோம். பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு தயிர்.
ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு பார்த்தீங்கன்னா அருமையாக கொதிச்சிட்ருக்கு. இப்போ அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். One is to two. அரிசியை வடிகட்டிக்கலாம். அருமையாக கொதிச்சிட்ருக்கு. நம்ம திறந்து பார்த்துடலாம். பாருங்க, சூப்பராக கொதிக்குது பிரியாணி. இப்போ பிரியாணிக்கு அரிசி சேர்த்துடலாம். வெள்ளை எலி பிரியாணி பாருங்க, அருமையாக பிரியாணி கொதிச்சிட்டு இருக்கு. அதில் ஒரு அரை எலுமிச்சை பழம் பூஞ்சிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கிறோம். பாருங்க, அரை பதத்துக்கு வந்துட்டு பிரியாணி. பதத்தில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க எலி சேர்த்துடலாம். இந்த ஒம்பது எலியும் அதில் சேர்த்துக்கிறோம். கரெக்டாக பட்டிக்கலாம். வெள்ளை எலி வெள்ளை பிரியாணி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தம் போட்டுடலாம். தம் போடுறதுக்காக மூடி வச்சிடலாம். இப்போ தம்முக்கு நம்ம நெருப்பு போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா தம் போட்டோம். ஒரு இருபது நிமிஷம் ஆனோன்னா நம்ம பிரியாணி பிரித்து எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளை எலி வெள்ளை பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. தம் பிரித்து பார்த்துடலாம். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. தம்மை பிரித்து பார்த்துருவோம். ஆஹா, அருமையாக இருக்குது. தம்மு உடச்சி பார்த்துடலாம். ஆஹா, அப்படியே பொல பொலன்னு சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. சூப்பராக வந்திருக்கு. நெய் சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறோம். சுவைக்காக நெய். வேறு லெவலு. பாருங்க, அருமையாக இருக்குது வெள்ளை எலி. முதல்ல கண்ணனுக்கு வச்சுருவோம். அடுத்த எலி நம்ம வெள்ளை பிரியாணி வச்சிடலாம். வெள்ளை எலி வச்சாச்சு, பிரியாணி வைக்கிறோம். சாப்பிட்டாங்க. பார்த்தீங்கன்னா சூப்பராக செம்மையாக செஞ்சுட்டோம் வெள்ளை எலி வெள்ளை பிரியாணி. கொஞ்சோண்டு கிரேவி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கிரேவி.
பாருங்க லெக் பீஸு. இந்த லெக் பீஸு நல்லா இருக்கு பாருங்க.
எடுத்து கடிங்கடா. சரி, முழுசாக சாப்பிட போகிறேன். செம்மையாக வந்துருக்கு.
நல்லா வந்திருக்கா கண்ணா?
நல்லா வந்துருக்குண்ணா, செம்மையாக இருக்குண்ணா.
எப்படி இருக்குது பிரியாணி?
இதுதான், இது சாப்பிட்டா ஒரு தனி டேஸ்ட்டு.
சுடுதா?
பிரியாணி சாப்பிட்ருக்கோம், சிக்கன் பிரியாணி சாப்பிட்ருக்கோம், மட்டன் பிரியாணி சாப்பிட்ருக்கோம். இதோட எலி பிரியாணி சாப்பிட்டதே கிடையாது. இப்போ இதுதான் மொதல் வாட்டி டேஸ்ட்டாக இருக்குது. வாட்டியாக சாப்பிட்றேன், டேஸ்ட்டாக இருந்துச்சு.
டேஸ்ட்டு எலி பிரியாணி.
இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோ எல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் சீர்காழி கதிர் சமையல் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம
லைக் பண்ணுங்க.
மறந்துடாம பெல்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. பாய்.
நல்லா தர.